Welcome to Viji's kitchen. Today samayal சிறுகீரை கூட்டுங்க. பாருங்க, முக்கால் டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம கழுவி வேக வச்சுக்கலாங்க. கழுவி எடுத்துட்டேங்க. இதனோடவே பத்து பல் பூண்டு, மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் எண்ணெய்ங்க. குக்கர் போட்டு வெயிட் போட்டு வச்சுருக்கேங்க. அஞ்சு விசில் வரட்டுங்க. அதுக்குள்ளேயும் நம்ம இதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளியை கட் பண்ணிக்கலாங்க. மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணிக்கலாங்க. குக்கர் நாலு விசில் வந்துருச்சுங்க. இதை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கலாங்க. மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, நாலு வரமிளகாங்க. கீரையை நல்லா ரெண்டு டைம் அலசி வச்சுருக்கேங்க. இப்போ தாளிக்கலாங்க. கடாயில் நான் மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. கடுகு அரை டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூனுங்க, வரமிளகாங்க, வெங்காயம் நல்லா வணக்கலாங்க. உப்பு சேர்த்து வதக்கலாங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ கீரை சேர்த்துக்கலாங்க. கூட்டுக்கு இந்த மாதிரி கீரை வந்து பொடியை கட் பண்ணிக்கிட்டா தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். கீரை நல்லா வதக்கட்டுங்க. தூளுப்பு முக்கால் டீஸ்பூனுங்க. ஆல்ரெடி கால் டீஸ்பூன் வந்து வெங்காயம் வதக்கும் போதே சேர்த்திருக்கோங்க. அதனால் முக்கால் டீஸ்பூன் தூளுப்பு நான் சேர்த்துருக்கேங்க. பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாங்க. தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லைங்க. அதிலே தண்ணி வருது பாருங்கள். இந்த தண்ணியே போதுங்க கீரை வேகத்துக்கு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லாவே தண்ணிலாம் சுண்டி இருக்குங்க. நல்லா வெந்து போயிருக்குங்க. இப்போ இந்த பருப்பு எடுத்து இதனோட சேர்த்திக்கலாங்க. பருப்பு கூட நல்லாவே வெந்து போயிருக்கு. இதனோட சேர்த்திக்கலாங்க.
நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலைங்க. மஞ்சத்தூள் வந்து நம்ம பருப்போடு சேர்த்து வேக வச்சதால் நம்ம கீரையில் சேர்க்கவே இல்லைங்க. காரத்துக்கு வரமிளகா தாங்க சேர்த்திருக்கோம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி விட்டு இறக்கிடலாங்க. நல்லாவே கொதிக்குதுங்க. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. சுவையான சிறுகீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோக்கு எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.